வணக்க நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா சீர்காழி சட்டநாதர் திருக்கோயில். சட்ட சிக்கலை தீர்க்கும், கடன் பிரச்சனை நீங்கும், பில்லி சூனியம் எதிரிகளின் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கோயில். வீட்டில் இருந்தபடி கோயில் பார்த்து கொண்டே தல வரலாறும் கேட்போம் வாங்க.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சீர்காழி ஊர்ல இருக்கிற சட்டநாதர் கோயிலை பத்தி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சீர்காழியில் அமைந்திருக்கிறது தர்மபுரம் ஆதீனத்திற்கு உட்பட்ட சட்டநாதர் கோயில். ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த திருக்கோயில் திருஞான சம்பந்தருக்கும் ஞானப்பால் வழங்கியருளிய ஸ்தலம். சட்ட சிக்கல்கள், பில்லி சூனியம், எதிரிகள் தொல்லைகள் நீங்க இங்கு நடைபெறும் சுக்கிரவார பூஜையில் பங்கேற்று வழிபட்டு பயன்பெறலாம். தேவார தலங்கள் இருநூத்தி எழுவத்தி நாலில் இந்த சட்டநாதர் கோயில் பதினாலாவது தலமாக விளங்குகிறது. உலகமே கடல் நீரால் சூழ்ந்த பொழுது சீர்காழி மட்டும் அழியாமல் நின்றதைக் கண்ட சிவபெருமான் தோணியில் வந்து இங்கு கரை சேர்ந்ததால் தோணிபுரம் என்றழைக்கப்படுகிறது. இவ்வாறு சீர்காழி தலமானது பன்னெண்டு காரண பெயர்களால் கொண்டுள்ளது. தன் வலிமை அழிந்த கண்ணபிரானால் ஏவப்பட்ட காளிங்கன் என்னும் பாம்பு பூஜித்தமையால் ஸ்ரீ காளிபுரம் என்றும் நாளடைவில் மருவி காளி சீர்காழியானது. புராணக்கால சிறப்புமிக்க இத்திருக்கோயில் திருமுருகன், மகாகாளி, திருமால், பிரம்மன், பிரகஸ்பதி, இந்திரன், சூரியன், அக்னி, ஆதிசேடன், ராகு, கேது, வேதவியாசர் முதலானோர் இத்தலத்துக்கு இறைவனை வழிபட்டு பேறு பெற்றவர்களானர். இக்கோயில் சிவபெருமான் சட்டநாதராக காட்சி தருகிறார். பைரவர் கோலத்திலும் நின்று ஆகாச பைரவர் அவதாரமாக அருள்பாலிக்கிறார். சீர்காழி இரட்டை தெருவில் வசித்து வந்த சிவபாத கிருதயர், புனிதவதி ஆகியோரது மனம் உருகி வழிபாட்டின் மீது இரக்கம் கொண்ட இறைவன் அவர்களின் வேண்டுகோளின்படி முருகப்பெருமானை மகனாக பிறக்கும்படி அருள் புரிந்தார். அதே போன்று ஏழாம் நூற்றாண்டில் ஒரு திருவாதிரை திருநாளன்று சம்பந்தர் பிறந்தார். சம்பந்தர் மூன்று வயதாக இருந்த பொழுது ஒரு நாள் தனது தந்தையுடன் சட்டநாதர் கோயிலுக்கு சென்றார். சம்பந்தரை கோயிலில் உள்ள பிரம்ம தீர்த்த குளக்கரையில் அமர வைத்துவிட்டு சிவபாத கிருதயர் குளத்தில் மூழ்கி மந்திரத்தை ஜெபித்தபடி நீராடினார். சிறிது நேர சிறிது நேரம் ஆகியும் தந்தை வெளிவராததைக் கண்டு சம்பந்தர் மலை மீது காட்சியளிக்கும் தோணியப்பரை நோக்கி அம்மே அப்பா என்று அழுதார். இதை கண்ட சிவபெருமானும் பார்வதி தேவியும் ரிஷப வாகனத்தில் அழும் குழந்தை அருகே வந்தனர். அப்பொழுது சிவபெருமான் பார்வதி தேவியிடம், உனது குமரன் அழுகிறான், இவனுக்கு உன்னுடைய தனத்திலிருந்து பாலூட்டுவாயாக என்று திருவாய் அருளினார்.
அதே போன்று பார்வதி தேவியும் தனத்திலிருந்து பாலை பொற்கிண்ணத்தில் எடுத்து குழந்தைக்கு ஞானப்பால் ஊட்டினார். அது முதல் சம்பந்தராக இருந்தவர் திருஞான சம்பந்தராக போற்றப்பட்டார். பின்னர் சுவாமி அம்மன் ஒரு சேர காட்சி தந்து மறைந்தனர். நீராடி வந்த சிவபாத கிருதயர் திருஞான சம்பந்தர் கடைவாயில் பால் ஒழுகுவதைக் கண்டு யாரிடம் பால் வாங்கி குடித்தாய் என்று கிண்ணத்தை பறித்து தூக்கி எறிந்தார். அந்த பொற்கிண்ணம் எதிரில் உள்ள சுவரில் மோதி நின்றது. தற்போது அந்த சுவடை கோயிலில் காணலாம். பின்னர் ஒரு சிறு குச்சியால் திருஞான சம்பந்தரை அடித்து யாரிடம் பால் குடித்தாய் என்றார். அப்போது திருஞான சம்பந்தர் தனது சுண்டு விரலால் அம்மையுடன் தோன்றிய அப்பனை சுட்டிக்காட்டி தோடுடைய செவியன் என்றும் தொடங்கும் முதல் திருப்பதிகத்தை பாடினார். இதனை பார்த்த சிவபாத கிருதயர் தெய்வ குழந்தையாக திருஞான சம்பந்தரை வணங்கி கொண்டாடினார். அது முதல் வேத வேதநெறி தலை தோங்க தலங்கள் தோறும் சென்று திருஞான சம்பந்தர் சிவனை நோக்கி திருப்பதிகங்கள் பாடி வரலானார். ஆண்டுதோறும் சித்திரை மாதம் திருவாதிரை தினத்தன்று ஞானப்பால் வழங்கிய நிகழ்வு திருமுலைப்பால் விழாவாக லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வெகு விமரிசையாக பத்து நாள் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நெய்வேத்திய பாலை பக்தர்கள் உண்டு மறுமுலை பால் ஊட்ட பேறு பெறுகின்றனர். இந்த பாலை வாங்கி குடிக்கும் கர்ப்பிணிகளுக்கு பிறக்கும் குழந்தைகள் ஞான குழந்தையாகவும் அறிவாற்றலுடனும் உலகம் போற்றுவராகவும் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என்பது ஐதீகம். சீர்காழி பெரிய கோயில் எனும் சட்டநாதர் கோயில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமானது. இக்கோயில் நான்கு கோபுர அமைப்புகளுடன் உள்ளது. இங்கு பிரம்மபுரீஸ்வரர், திருநிலை நாயகி அம்மன், சட்டநாதர், தோணியப்பர், உமாமகேஸ்வரர், திருஞான சம்பந்தர் ஆகிய சுவாமிகள் தனித்தனி சன்னதிகளில் அருள்பாலித்து வருகின்றனர். மேலும் திருஞான சம்பந்தர் சன்னதியில் பெருமான் லிங்க வடிவமாகவும் அம்மையார் ஸ்திரசுந்தரி என்ற திருநாமத்திலும் அருள்பாலிக்கிறார். மூன்று மூர்த்திகளை உடையது திருக்கைலாயத்தை தனது சிறப்பிடமாக கொண்டு வீற்றிருக்கின்ற சிவபெருமான் குருமூர்த்தியாக மக்களுக்கு உபதேசம் செய்தும், லிங்கமூர்த்தியாக பல தலங்களில் கோவில்களில் கொண்டருளியும், சங்கமூர்த்தியாக அன்பர்களுக்கு வேண்டுவன அருள் அளித்தும் அருள் செய்து வருகிறார். இம்மூன்று மூர்த்திகளாக பல கோயில்களில் தனித்தனியே எழுந்தருளியிருக்கும் சிவபெருமான் இங்கு மூன்று மூர்த்திகளாக ஒருங்கே அருள்பாலிப்பது சிறப்பு. சிவன் பார்வதி உருவ வழிபாடாக கைலாய காட்சியை சிவன் பார்வதி உருவ வழிபாடாக கைலாய காட்சியாக வேறு எங்கும் காண முடியாத அற்புத தரிசன காட்சியாகும். தோணியப்பர் உமாமகேஸ்வரி சுவாமிகளுக்கு ஆண்டுக்கு எட்டு முறை தலைக்காப்பு எனும் சாம்பிராணி தைலம் சாத்தப்படுகிறது. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும்தான் இப்பெருமான் வீதி உலா எழுந்தருள்வார். இக்கோயில் மலை மீது ஏறுபவர்கள் ஆண்களாக இருந்தால் சட்டை அணியாமலும் பெண்கள் தலையில் பூ அணியாமலும் செல்வது ஐதீகம். திருஞான சம்பந்தர் இக்கோயில் சுவாமி சன்னதிக்கு இடபாகத்தில் அம்மன் சன்னதிகளுக்கு நடுவில் தனி சன்னதியில் மூலவராக அருள்பாலிக்கிறார். இவ்வமைப்பு அம்மையர் அம்மையப்பருக்கு இடையே முருகப்பெருமான் எழுந்திருக்கின்ற சோமஸ்கந்த வடிவை நினைவூட்டுவதாக உள்ளது.
சோமாஸ்கந்த வடிவை நினைவூட்டுவதாக உள்ளது. அதேபோல் உற்சவர் திருஞான சம்பந்தர் பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். திருஞான சம்பந்தர் சன்னதியில் பக்தர்களுக்கு நாள்தோறும் ஞானப்பால் வழங்கப்படுகிறது. அதேபோல் திருஞான சம்பந்தருக்கு ஆண்டுக்கு ஏழு முறை சிறப்பு வழிபாடு புறப்பாடு நடைபெறுகிறது. காசிக்கு அடுத்தபடியாக அஷ்டபைரவர்கள் அருள்பாலிப்பது இக்கோயிலில் அமைய பெற்றுள்ளது. தெற்கு கோபுரவாசல் அருகே அஷ்டபைரவர்கள் தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றனர். சட்ட பைரவர், சம்ஹார பைரவர், குருது பைரவர், குரோதன பைரவர், அசிதாங்க பைரவர், உன்மத உன்மத்த பைரவர், கபால பைரவர், விபீஷண பைரவர் ஆகிய அஷ்ட பைரவர்கள் ஆவர். இங்கு வெள்ளிக்கிழமை மாலையில் சிறப்பு வழிபாடு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. அஷ்ட பைரவர் பூஜையில் தொடர்ந்து எட்டு வாரம் பங்கேற்றால் கண் திருஷ்டி, வியாபாரத்தில் அல்லது தொழிலில் நஷ்டம் போன்றவற்றை நீங்கும் என்பது நம்பிக்கை. இக்கோயிலில் வெள்ளிக்கிழமை தோறும் அஷ்டபைரவர் பூஜை மாலை ஆறு முப்பது மணிக்கு தொடங்கு தொடங்கி வெகு சிறப்பாக நடைபெறும். இதில் பங்கேற்ற விரும்புவோர் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தும் கோயில் நிர்வாகத்தில் பணம் செலுத்தியும் பங்கேற்றலாம். இந்த அஷ்ட பைரவர் பூஜையிலும் ஆண்கள் சட்டை அணியாமலும் பெண்கள் தலையில் பூ அணியாமலும் பங்கேற்பது வழக்கம். அதேபோல் தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி நாட்களில் நடைபெறும் சிறப்பு வழிபாட்டில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்தும் அஷ்ட பைரவர்களை தரிசனம் செய்து செல்கின்றனர். சீர்காழி கோயில் சிவபெருமான் சட்டநாதர், வடுகநாதர், தண்டபாணி, ஆபத்தாரணர் என பல திருநாமங்களோடு விளங்கி வருகிறார். முன்பு ஒரு காலத்தில் எலி ஒன்று சிவன் சன்னதியில் சுற்றி திரிந்தபோது அதன் வால் நுனிப்பட்டு அணைய இருந்த திருவிளக்கு பிரகாசமாக எரியத் தொடங்கியது. அந்த பயனால் எலி பிற்காலத்தில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறவி எடுத்தது. மகாபலி மன்னனிடம் வாமன அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு மூன்றடி மண் கேட்டார். வந்திருப்பது பெருமாள் என்று தெரியாமல் மகாபலி மன்னனோ மூன்றடி மண் தானே என எடுத்துக் கொள்ளுமாறு கூறினார். பூமியை ஓரடியாகவும் வானத்தை ஈரடியாகவும் அளந்த பெருமாள் மூன்றாவது அடியை அளிக்க மகாபலி மன்னன் தலை மீது கால் வைக்கிறார். அப்பொழுது மன்னன் பூமியில் புதைந்து மறைகிறார். இதன் மூலம் உலகில் தானே பெரியவன் என்ற எண்ணம் மகாவிஷ்ணுவுக்கு ஏற்பட்டு ஆக்ரோஷம் அடைந்து இடையூறு செய்கிறார். இதனால் தேவர்கள் சிவபெருமானிடம் ஓடிச் சென்று முறையிடுகின்றனர். சிவபெருமான் மகாவிஷ்ணுவை அழிக்கிறார். இதனால் வருத்தமடைந்த மகாலட்சுமி சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறார். சிவபெருமான் தவத்தை ஏற்று மீண்டும் மகாவிஷ்ணுவை உயிர்ப்பிக்கிறார். அப்போது மகாவிஷ்ணு தனது தவறை உணர்ந்து தனது தோளினை சட்டையாகவும் எலும்பை தண்டாயுதமாகவும் நரம்புகளை மாலையாகவும் அணிந்து கொள்ள சிவபெருமானிடம் வேண்டுகிறார். அதன்படி மகாவிஷ்ணுவின் தோலை சட்டையாக அணிந்து கொண்டு சட்டநாதராக மலை மீது சிவபெருமான் காட்சி தருகிறார். சட்டநாதரை வழிபட்டால் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளையும் அருளையும் அருளையும் பெறலாம். சட்டநாதருக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு பூஜை நடைபெறும். இந்த சுக்கிரவார பூஜை என்றழைக்கப்படுகிறது. இரவு ஒன்பது மணியளவில் தொடங்கும் பூஜை நள்ளிரவில் பன்னெண்டு மணிக்கு நிறைவடையும். முன்னதாக கீழ் பிரகாரத்தில் உள்ள பலிபீடத்திற்கு இருபத்தோரு வகையான வாசனை திரவிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெறும். பின்னர் அலங்காரம், தீபாராதனை நடக்கும். தொடர்ந்து உற்சவ மூர்த்தி சட்டநாதருக்கு அலங்காரம், தீபாதரை தீபாராதனை நடைபெறும். பின்னர் மலை மீது அருள்பாலிக்கும் சட்டநாதர் சுவாமி புனுகு சட்டம் சாத்தி பச்சை பயிறு பாயாசம், உளுந்து வடை நைவேத்தியம் செய்து தீபாராதனை காட்டப்படும். இதனைத் தொடர்ந்து பள்ளியறை சாமிக்கும் அஷ்டபைரவர்களுக்கும் தீபாராதனை வழிபாடு நடக்கும். இந்த புனுகு சாத்திய விபூதியை இட்டுக் கொள்பவர்களுக்கு சகல வியாதிகளும் நீங்கும் என்பது ஐதீகம். சுக்கிரவார வழிபாட்டில் வாரந்தோறும் கலந்து கொண்டு வழிபட்டால் நினைத்த காரியம் கூடிய விரைவில் நடைபெறும். எதிரிகள் தொந்தரவு நீங்கும். பில்லி சூனியம் அண்டாது. உயர் பதவிகளை அடையலாம். நீதிமன்ற வழக்குகளில் நமக்கு சாதகமான வெற்றி அமையும். அனைத்து நன்மைகளும் வந்து சேரும். இந்த சுக்கிரவார பூஜையின் போது பக்தர்கள் கொண்டு வரும் அர்ச்சனை பொருட்களில் இருக்கும் தேங்காயை அர்ச்சகர்கள் பூஜித்து குடுமியை மட்டும் நீக்கிவிட்டு உடைக்காமல் கொடுப்பார்கள். பில்லி சூனியம், எதிரிகள் தொல்லைகள், மனவேதனை, சட்ட சிக்கல்கள் போன்ற தொல்லைகள் இருப்பவர்களுக்கு இந்த தேங்காயை பூஜித்து வீட்டுக்கு எடுத்து வந்து வேறு எந்த சமையலும் சேர்க்காமல் துருவி சர்க்கரை இட்டு குடும்பத்தில் உள்ளவர்கள் சாப்பிட வேண்டும். இது ஒரு பரிகார கரு பரிகாரமாக கருதப்படுகிறது. வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறும் சுக்கிரவார பூஜையில் பங்கேற்று பலிபீடம், உற்சவர், மூலவருக்கு நடக்கும் அபிஷேகம் மற்றும் தீபாராதனையில் பங்கேற்க விரும்பும் பக்தர்கள் சட்டநாதர் கோயில் தேவஸ்தானத்தை வெள்ளிக்கிழமைக்கு ஐந்து வெள்ளிக்கிழமை ஐந்து நாட்களுக்கு முன்பு அல்லது அதற்கு முன்பும் தொடர்பு கொண்டு தங்களது பெயர், ராசி, நட்சத்திரத்தை சொல்லி அறுநூறு செலுத்தி பூஜையில் கலந்து கொள்ளலாம். குறைந்தபட்சம் மூணு வாரங்கள் தொடர்ந்து சுக்கிரவார பூஜையில் பங்கேற்றால் சட்ட சிக்கல்கள் உட்பட்ட பிரச்சனைகள் நீங்கி நல்வாழ்வு பெறலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த கோயிலுக்கு தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாத வெளிமாநில பக்தர்கள் ஏராளமானோர் வந்து இறைவனை வேண்டி நலம் பெற்று செல்கிறார்கள். சட்டநாதர் கோயிலின் தலவிருட்சம் மூங்கில்.
இன்றைக்கி சீர்காழி சட்டநாதர் திருக்கோயில் பார்த்துருக்கோம். வேறொரு கோயிலோட மீண்டும் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் வேறொரு கோயிலோட.